பிள்ளைகள் இல்லாம நம்ம வீடியோ பண்ணும்போது ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, பிள்ளைகள் இல்லாம வீடியோ பாக்குறதுக்கு வந்து நல்லாவே இல்லை, பிள்ளைகள் வர்ற வரைய காத்திருந்து வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, துவரம் பருப்பு ஊற போட்டு அதை அரைச்சு உருண்டை பிடிச்சி கத்திரிக்காய் போட்டு தான் நம்ம குழம்பு வைக்க போறோம். அந்த குழம்பு நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்றோம்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம குடும்பத்துக்கு தகுந்தவாறு துவரம் பருப்பு எடுத்து களைஞ்சு வச்சிருக்கோங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறோம். நம்மளுக்கு பருப்பு ஊறி வர்றதுக்குள்ள குழம்புக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்ன பொருட்கள்னா, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம், பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோம், மலம்பூடு எடுத்து வச்சிருக்கோம், தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், ஆறு கத்தரிக்காய் வெட்டி வச்சிருக்கோம், வத்தப்பொடி மஞ்சப்பொடி எடுத்து வச்சிருக்கோம், காமெடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், குழம்பு மசாலா எடுத்து வச்சிருக்கோங்க. இதை போட்டு தான் ஒரு ருசியான குழம்பு ரெடி பண்ண போறோம். குழம்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. துவரம் பருப்புமே நம்மளுக்கு ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். குழம்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்த கிடச்சி குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து வெந்தயம் போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ரெண்டு பச்சைக்காய் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க, தக்காளி சேர்த்துக்கிறோம்.
தக்காளி வெங்காயத்தோட நம்ம கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. இந்த மசாலாயோடைய கரைச்சி வச்ச புளியும் தேவையான உப்பும் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சு வத்தி வந்துருச்சுங்க. இப்போ துவரம் பருப்பு உருண்டையை நம்ம போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு சாப்பிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து ரேஷன் கடை பருப்பை ஊற போட்டு மிக்சியில அரைச்சு உருண்டை பண்ணி முழு கத்திரிக்காய் நாலு துண்டா வெட்டி ஒரு ருசியான குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன சாப்பிட சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கங்களா. பிள்ளைகள் இல்லாம நம்ம வீடியோ பண்ணும்போது ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, பிள்ளைகள் இல்லாம வீடியோ பாக்குறதுக்கு வந்து நல்லாவே இல்ல, பிள்ளைகள் வர்ற வரைய காத்திருந்து வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க நம்ம பிள்ளைகள் வர்ற வரைய ஜெனி நானும் காத்திருந்து இப்ப பிள்ளைகளோட சாப்பிடுறோங்க.
மாப்பிள்ளைடா எப்படி இருக்கு? செமையா இருக்கா? உருண்டை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? தின்னுட்டீங்களா? விரைவு தின்னுங்க, சாப்பாடோட விரைவு தின்னுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் தா. ம் ஜெனி, இந்த குழம்பு சாப்பிட்ருக்கியா நீ?
ம் சாப்பிட்டதுல
சாப்பிட்டதே கிடையாதா இன்ன வரைய? நானே சின்ன வயசுல சாப்பிட்டது, எங்க அம்மா வச்சு கொடுத்தாங்க. இப்ப எப்படி குழம்பு வச்ச?
நீங்க சொல்லி சொல்லி கொடுத்ததை நானே வச்சிருக்கேன்.
குழம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
அங்கப்ல இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல என்ன சொல்லி கொடுத்தாங்க டீச்சர்?
இன்னைக்கு வந்து அவ்வளோ பேட்டுனா இன்னும் தட்டி கொடுக்கல.
ஒன்னும் சொல்லி கொடுக்கலையா?
பாட்டு
பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்கலையா? வேற பாடம் எடுக்கலையா? எடுக்கலையா? தங்கப்புல உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க டீச்சர்?
ஆனா
ஆனவனாவா? உனக்கு ஆனவனாவே சொல்லி கொடுக்க மாட்டாங்க, ஆனவனாவா? டிவியில ஓடுமாக்கு?
அப்பா அறிவியல் சொல்லி கொடுத்தாங்க. அறிவியல் எழுதணும், அது பாதி எழுதிட்டேன்.
ம் பாதி எழுதிட்டியாக்கு? ஜெனிமா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லுங்க தான்.
சொந்தங்களே, நாங்க வச்ச துவரம் பருப்புல உருண்டையில கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நானும் தருவேன். நான் தொடர்ந்து வீடியோ பாருங்க. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீங்க எதுவும் சொல்றீங்களா? சொல்லுங்க தா, ஏதாட்டு
நானே தருவேன். நான் தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க. நம்ம சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
இந்த வீடியோ பாருங்க, ஷேர் பண்ணுங்க.